நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பெண் கொலையா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகா திம்மாபுரம் வடக்கு காட்டுக்கொட்டாய் கல்லாம்பாறை அருகில் செந்தில் மனைவி நிர்மலா நேற்று மாலை பால் ஊற்ற சென்றார். இரவு ஆகியும் வீடு திரும்பவில்லை என்று வீட்டார் தேடி பார்த்து கிடைக்கவில்லை. அதிகாலை நிர்மலாவின் தங்கை விமலா அக்கா வீட்டுக்காடு முத்து சோள வயல்வெளியும் போகும்போது நிர்மலா அணிந்திருந்த செருப்பு, பால் கேன், காய்கறிகள் அங்கும் இங்குமாக சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தங்கை விமலா தனது அக்கா செருப்பு, பால், காய்கறிகள் பார்த்து சோள வயலை சுற்றி தேடி பார்த்தபோது நிர்மலா முத்து சோள காட்டில் கால் உடைக்கப்பட்டு வாயில் ரத்தத்துடன் கிடந்துள்ளார். விமலா காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் சதுர்வேதி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பிரேதத்தை கைப்பற்றி கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காகவும் உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நிர்மலாவின் கணவர் இறந்து நான்கு வருடம் ஆன நிலையில் தனது தாயும் இழந்து கனிஷ்கா ஹரணி இரண்டு பெண் பிள்ளைகளும் தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் காண்போரின் கண்களில் கண்ணீர் வரவழைக்கிறது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.